Hi my families, welcome back to Karaikudi Homemaking. எங்கள் வீட்டு வாசலில் யாரோட மாடும் தெரியலை, அது வந்து குட்டி போட்டு ஒரு நாள் தான் ஆயிருக்கும் போல இருக்குது. எங்கள் வீட்டு வாசலில் வந்து இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக, நடக்கவே முடியாத அளவுக்கு அழகான ஒரு காளைக்கன்று குட்டி எங்கள் வீட்டு வாசலில் இருந்துச்சு. அது பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் கிட்ட போக பயந்துட்டு சும்மா தள்ளி இருந்து தான் வீடியோ எடுத்தேன். எங்கள் அத்தை வந்து பாவம் அது கன்று போட்டிருக்கு, அதுக்கு பசியாக இருக்கும் அப்படின்னுட்டு வீட்டில் வந்து இது பச்சரிசியை நல்லா வேக போட்டு அதை வந்து நிறைய ஒரு சட்டி வரைக்கும் நிறைய வேக போட்டு ஆற வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டு வாசலில் வந்து இந்த கிரைண்டர் கல் இருக்கு இல்லையா, பழசு, அதை எப்போவுமே வச்சுருப்போம். அதில் தான் ஏதாவது ஊற்றுவோம். அங்கே நாயோ ஆடோ மாடோ ஏதோ ஒன்று அங்கே நாங்கள் என்ன போடுறோமோ அதை சாப்பிட்றோம். அதில் ஊற்றினோடனே அந்த மாடு வந்து அதை குடிச்சிட்டு அதோடைய கன்றுக்குட்டியை வந்து ஒரு நிழலில் படுத்திருந்துச்சு. அதோட ஓனர் வந்து பார்த்துட்டு அப்புறமா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பட் வரவே இல்லை. ஒரு ஹாஃப் டே அந்த வெயிலே நின்றுக்கிட்டே இருந்துச்சு அந்த மாடு. கன்றுக்குட்டி அந்த நிழல்லே இருந்தது. ரெண்டு மூணு நாய் வேறு அந்த கன்றுக்குட்டி கிட்டேயே சுற்றிட்டே இருந்துச்சு, அதை கடிக்கணுங்கிறதுக்காக. ஸோ வந்து எங்கள் அத்தைக்கு வீட்டுக்குள்ளே வரவே மனசு இல்லாமல் அந்த மாடுக்காக காவலுக்கு அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. அந்த மாடு வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கப்புறமா அதோடைய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்டு அந்த கன்றுக்குட்டி கொஞ்சம் எழுந்து பிரிஸ்காக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மெல்ல மெல்ல அதோடைய வீட்டுக்கு அது மெதுவாக கூட்டிகிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. எங்கள் அத்தையும் வீட்டுக்குள்ளேயே வந்தாங்க. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you, my families. Have a good day.